அன்பான Play Tamil நேயர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி, ஒவ்வொரு பெயர்ச்சியை பத்தி பார்த்துட்டு வரோம். அதுல ரொம்ப முக்கியமானது ராகு கேது. எல்லாரும் நினைக்கிறோம், இந்த ராகு கேது என்னங்க செய்ய போகுது, சனியை விடவா நமக்கு கெடுதலை கொடுக்க போகுது, குருவை விடவா நமக்கு பாடத்தை எடுத்து கொடுக்க போகுது, குரு நமக்கு நிறைய பாடத்தை எடுத்து கொடுக்கிறார், லெசன் கொடுக்கிறார், சனி பகவான் வச்சு செய்கிறார், இதை தாண்டி இந்த ராகு கேது என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு பல பேருக்கு கேள்வி ஞானமே வரலாம். உண்மையிலே சொல்றேன், ராகு கேது எதையும் அதிகமாக செய்யக்கூடியவர். ஒரு மனுஷனை யுக்தியை கண்டுபிடிக்கிற வாய்ப்பையும் ராகு கொடுப்பார். ஒரு கீழே கிடக்கிறோம், நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியல, நமக்கு ஒரு பொறுமையை கொடுத்து இந்த ராகு பெருமையை சேர்ப்பார். நம்மளால எல்லாரையுமே ஹேண்டில் பண்ணி சக்சஸ் பண்ண வைக்க முடியும். இதையும் ராகு கொடுப்பார். கேது குடும்ப வாழ்க்கையிலிருந்து இல்லறத்துக்குள்ள தள்ளி விட்டுருவார். அதாவது இல்லறத்திலிருந்து துறவரத்துக்கு தள்ளுவார். குடும்ப வாழ்க்கையில இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த இல்லறத்து மேல ரொம்ப ஆசை வந்துடும். அவங்க தாம்பத்தியம் இது மாதிரி அது மாதிரி வருதுனாலே அடுத்து அவங்க நம்ம துறவரத்துக்கு போக போறாங்கன்னு அர்த்தம். அப்ப நல்லதை செய்யற மாதிரி செஞ்சு டக்குன்னு என்ன பண்ணுவாருன்னா, கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா சந்தோஷமா இருக்க முடியாது. கல்யாணத்துக்கு பிறகு நம்மளை பிரிக்கிறதுக்கான வேலையை கேது பண்ணுவார். நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், அஞ்சாம் இடத்துல கேது லக்னத்துல இருந்தாலே நீ கண்ணை மூடிட்டு கவலைப்பட வேணாம், கல்யாண வாழ்க்கையில நீனும் பேருக்கு கல்யாணம் பண்ண மாதிரி வாழ்ந்துட்டு போ அப்படின்னே சொல்லுவேன். நீ நிறைய பேருக்கு பார்க்கலாம் நீங்க. அதனால கேது இது மாதிரி ஒரு குணம். ஆனா நிறைய ஞானத்தை கொடுப்பார். நமக்கு வந்து இல்லறத்துல சந்தோஷத்தை கொடுக்க மாட்டார். இல்லற துறவரம் இது கேது கொடுப்பார். ஆனா நம்மள அந்த உலகத்துக்கு அறிய வைக்கணும்னா கேது நினைச்சாதான் அறிய வைக்க முடியும். எனக்குள்ள ஒரு திறமை இருக்கு, அது வெளி உலகத்துக்கு வரணும்னா கேது நினைச்சா மட்டும்தான் உண்டு. அப்ப ராகு கேது அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத விட அவங்களுக்கு நாம கட்டுப்பட்டால் மட்டுமே இந்த ராகு கேது நமக்கு நன்மையை கொடுக்கும். வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போறோம், பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களை பத்தி பேச போறோம். சிம்மம் அப்படின்னாலே பயப்படாதவங்கன்னு அர்த்தம், தைரியசாலிகள்னு அர்த்தம், எதை வந்தாலும் ஒண்டிக்கு ஒண்டி சமாளிச்சு பார்ப்போம்னு அர்த்தம். இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் ஒண்டியமா இருக்கிறாங்கன்னே அர்த்தம்.
மேக்சிமம் லைஃப்ல பாத்தீங்கன்னா தன்னுடைய இந்த இல்லற கனவுகள்லாம் நிறைய இடத்துல மிஸ் ஆனவங்களும் சிம்மராசிக்காரர்கள் தான். அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் அற்புதமான இந்த தருணத்துல உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. ராகு கேது அப்படின்னாலே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் கொடுக்கிற கிரகங்களா, நெகட்டிவா ஏதாவது நம்மள தர்ம சங்கடம் கொடுத்துருமா அப்படிலாம் நமக்கு தோணும். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, மருத்துவர் இல்லாம நம்மளால வாழ முடியுமா? இன்னைக்கெல்லாம் கொரோனா காலங்கள்ல மருத்துவர்களால தான் நாமெல்லாம் இன்னைக்கு உயிர் தெழுந்து வந்திருக்கிறோம். உண்மையா இல்லையா? நம்ம உயிரெல்லாம் போன உயிர் தானே. மருத்துவ உலகம் மட்டும் இன்னைக்கு சாதகமா இல்லாம இருந்தா என்ன ஆயிருக்கும்? அப்ப ராகுங்கிற ஒரு கிரகம் இல்லைன்னா நமக்கு விழிப்புணர்வுன்னு ஒண்ணு இருக்காது, மருத்துவ பிரச்சனைகள் தீர்வுக்கு வராது. கேதுங்கிற கிரகம் இல்லைன்னா நல்ல ஞானம் கிடைக்காது. நல்ல ஞானம், ஞானம் தான் வேணும். அறிவு, ஆற்றல், மனித வளம் அப்படிங்கிறது ஒரு அமைச்சகமே இருக்கு. அப்ப நல்ல ஞானத்தை நமக்கு வேணும்னா கேது அனுகிரகம் வேணும். இப்ப இந்த ராகு கேது எப்படி இந்த ராகு கேது பயிற்சியில் சிம்ம ராசிக்கு என்ன ஹெல்ப் பண்ண போறாங்க? பாதகத்தை கொடுக்க போறாங்களா, சாதகத்தை கொடுக்க போறாங்களா அப்படின்னு பார்க்க போறோம். சிம்மம், ராகு பகவான் ஏழாவது வீட்டிற்கு வந்திருக்கார். பொதுவா செவன்த் பிளேஸ்னா என்னங்க? ஏழாவது இடம்ங்கிறது கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கிற இடம். ஏழாவது இடம்ங்கிறது நமக்கு யாராவது ஒரு பார்ட்னர் கிடைக்கிற இடம். ஏழாவது இடம்னா வெறும் கல்யாணத்தை மட்டும் நம்ம குறிக்க கூடாது. நம்மளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்கள் எதிரொலியில இருப்பாங்க. அப்ப இந்த ஏழாம் இடத்துக்கு வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பவர்களை மதிக்கணும். இந்த நேரத்துல அவங்கள தேவையில்லாம சந்தேகப்படக்கூடாது. ஏழாவது வீட்டுல இப்ப ராகு வந்திருக்கிறதுனால எதையும் உங்கள் மேல் ஒரு குற்றத்தை சுமத்தி கொள்ளுங்கள். இதுக்கு நான் காரணமா இருப்பனும், இதுக்கு நான் தான் காரணமா, இப்படி தன்னை தானே ஒரு அணை கட்டி கொள்வதுன்னு பேர். ஒரு பிரச்சனை நடக்குது, எடுத்தோன்னே கையை அப்படி டக்குன்னு காட்டிடக்கூடாது. நீ தான் இதுக்கு காரணம், உன்னாலதான் இப்படி நடக்குது. அது புருஷன் பொண்டாட்டியா இருக்கட்டும், அது வந்து அலுவலகமாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனைக்கு எடுத்தோன்னே கையை காட்டிட்டீங்கன்னா எதிர்வினை அதிகமா போயிடும். அப்ப ஏழாவது வீட்டுல ராகு வந்திருக்காருன்னா என்ன பிரச்சனையா இருந்தாலும் நம்மளே ஃபர்ஸ்ட் இதுல என்னமோ நம்ம தப்பு இருக்குங்க சார், இந்த சிம்மராசியில பிறந்த என்னுடைய தப்பு இருக்கு அப்படின்னு நான் முதல்ல நான் சர்ச் பண்ணிக்கணும், என்னைய சரியா ஆய்வுபடுத்தணும். அதற்கு பிறகு நான் ஒரு முடிவுக்கு வரணும். இல்ல இது ஏன் தப்பு இல்ல, அவங்களோட தப்பு தான்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேச ஆரம்பிக்கணும். இல்லைன்னா இந்த ஏழாவது இடத்துல ராகு வந்திருக்கும் போது தனக்கு ஒரு அணை போட்டுக்கலன்னா என்ன வார்த்தை வருதுன்னே தெரியாது. இப்ப பழைய கோபத்தெல்லாம் இப்ப திருப்பி காட்ட வேண்டிய நிலை வந்துடும். யாரை பார்த்தாலும் கோபம் வரும், ஆங்கிரி, யாரை பார்த்தாலும் கோபம் வரும், பிடிக்காத வார்த்தைகளை டக்கு டக்கு டக்குன்னு பேச தோணும். ஏன் பேசுறோம் எதுக்கு பேசுறோம்னே தெரியாது. அரசியல் மேடையில பேசுற மாதிரி ஆயிடும். முதல்ல பாத்தீங்கன்னா அரசியல்லாம் பாத்தீங்கன்னா மேடை பேச்சாளர்கள்லாம் இருப்பாங்க. மேடை பேச்சை வச்சுதான் அரசியலே வளர்ந்தது, அது உண்மை. அப்ப அரசியல்லாம் பாத்தீங்கன்னா நாகரிகமா பேசுவாங்க. ஸ்பீச் சொல்லணும்னாலும் திருப்பி ஒருத்தன் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு அறிஞர்கள் பேசியிருக்கிறாங்க. அவங்க பேசிடுவாங்க மேடையில, எதிராளியால பேச முடியாது. சொல்லுவாங்க திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்தின்னு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இப்ப எல்லாம் இப்ப என்ன ஆயிடுத்துன்னா ஒருத்தவங்களை வருத்தப்படுற வைக்கிற மாதிரியும் பேச்சு கிடையாது, வேகப்படுற மாதிரி பேச்சுகள் ஆரம்பிச்சிருச்சு. என்னைக்குமே ஒரு ஸ்பீச்சில் ஒரு பெரிய ஸ்பெஷல் என்ன தெரியுமா? ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது அவன் பண்ண தவறை உணரக்கூடிய அளவுக்கு ஒருத்தவன்ட்ட பேசணும். அது சிம்மத்துக்கு ஒரு பெரிய கைவந்த கலை. சிம்மராசிக்காரவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு டம்ளர் இருக்கு, ஒரு காப்பி குடிச்ச டம்ளர் இருக்கு. அது மருமகளா இருக்கட்டும், மாமனாரா இருக்கட்டும், மாப்பிள்ளையா இருக்கட்டும், குடும்பத்துல பிள்ளைகளா இருக்கட்டும், அதை எடுப்பா அப்படின்னு சிம்மராசி சொல்லுவாங்க. கேட்கலன்னா அடுத்த தடவை இவங்களே போய் எடுத்துருவாங்க. இந்த எடுக்கும் போது அவன் தலை குனிஞ்சிருவான், அச்சிச்சோ எடுக்க சொன்னாரு, நான் இப்ப போய். அதே சிம்மராசி ஏன் எடுத்தா என்ன அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்த தடவை அவன் போய் எடுத்துருவான். இந்த களத்தில் இறங்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இதுதான் உங்க குடும்பம். குடும்ப வாழ்க்கையில களத்தில் இறங்கிடுவாங்க. அது மாதிரி வேலைகள்லயும் சரி, அவங்க வந்து இந்த வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்குறாங்க. பெண்களா இருந்தாங்கன்னா எந்த களத்திலையும் இறங்கிடுவாங்க. நான் பெண் ஆண் இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஒரு அம்மா காய்கறி கடை வச்சிருந்தாங்க, ரொம்ப சிரமப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஆனா இந்த இன்னைக்கு அந்த அம்மா சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா அந்த காய்கறிகளை வாங்குறதுல இருந்து அதை வந்து இப்போ ஒரு அது என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கு எல்லா காய்கறியும் நம்ம நினைப்போம் ஆஹா ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு. அது கிடையாது, ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கிறாங்க. ரொம்ப முக்கியம். கேரட்டை எப்படி வச்சிருக்காங்கன்னு காய்கறிக்காரங்களுக்கு தான் தெரியும். பீன்ஸு, சவுசவு, அது மாதிரி நிறைய காய்கறிகள்லாம் இப்ப மறந்து போச்சு இல்லையா? அது மாதிரி காய்கறிகளை அந்த அந்த அம்மா எல்லாத்தையும் அவங்களே பார்த்துப்பாங்க. அதுக்கு ஒரு ஆள், இதுக்கு ஒரு ஆள் அப்படிலாம் வைக்கல. இன்னைக்கு வளர்ந்து பெரிய ஆளா இருக்காங்க. ஏன்னா அவங்க சிம்மராசி. எல்லா இடத்துலயும் அவங்க இருப்பாங்க. ஒரு ஹோட்டல் வச்சிருந்தா சர்வராகவும் அவங்க இருப்பாங்க, கேஷியர்லயும் இருப்பாங்க. ஒரு களத்துல இறங்கக்கூடியவர்கள். அப்படி ஒரு காலகட்டத்துல அந்த விஷயங்களை வளர்த்துக்கும் போது அந்த சிம்மராசிக்கு பலம் ஏற்படும். அதை தான் இப்ப இந்த ராகு கொடுக்கிறார். ஏழாவது வீடுங்கிறது இன்னொருத்தவங்கள்ட்ட குற்றத்தை சுமத்தாம தனக்கு தானே அணை போட்டு கொண்டு இதை நம்ம சரிப்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் இந்த நேரம் அதுதான். சோ அதனால குடும்ப பிரச்சனைகள் விலகும், மனப்பிரச்சனைகள் விலகும். இது நான் உணரலைங்கன்னா மனப்பிரச்சனை அதிகமாகும். அப்ப துர்க்கை வழிபாடு அவசியம் பண்ணணும். இந்த ராகு ஏழுல இருக்கிறனால துர்க்கை வழிபாடு. துர்க்கைனா ஜெயத்தை கொடுக்கக்கூடியவர், சாந்தத்தை கொடுக்கக்கூடியவர். பானகம்னு சொல்லுவாங்க. ஒண்ணும் இல்ல, பச்சை தண்ணியில கொஞ்சோண்டு வெல்லம், தூள் வெல்லத்தை போட்டு ஏலக்காய் போட்டு ஜாதிக்காய் இருந்தா கொஞ்சோண்டு போட்டு பச்சை கற்பூரத்தை போட்டு அருமையா பானகம் ரெடி ஆயிடும். வேணும்னா இதெல்லாம் போடலைன்னா வெறும் ஏலக்காவும் வெறும் தூள் சர்க்கரையும் போட்டாலே பானகம். அது அம்பாளுக்கு, துர்க்கைக்கு வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல வச்சு நைவேத்தியம் பண்ணி அதை நம்ம ஒரு மடக்கு குடிச்சிட்டு மற்றவங்க கொடுத்துடணும். அவ்வளவுதான், சாந்தமாகும், கூலாகும். இல்லைன்னா வீட்டுல நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு குழப்பம் ஏற்படும், ப்ரெஷர் அதிகமாயிடும். அப்புறம் என்ன வார்த்தை வருதுன்னே தெரியாது. எப்பயுமே எப்ப கோபம் வருது, நமக்கு பிடிக்காது நடக்கும்போது கோபம் வருது. அதனால தெளிவா இருந்தது. கேது பகவான் இவர் என்ன பண்றாரு, ஜென்மத்துக்கு போறார். மேல் பொறுப்புகள் அதிகமாகும், தலையில பாரம் சுமக்கணும். கேது போய் ஒண்ணுல உட்காந்துட்டாருனாலே நமக்கு என்ன ஆகுது, பாரம். சில்வண்டியெல்லாம் நம்ம பேசும், சின்ன சின்ன பொறுப்பெல்லாம் வரும். நம்ம நினைப்போம், சார் நான் போனா பெரிய வேலைக்கு தான் சார் போகணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா சின்ன வேலை வருது சார், என்ன பண்றது? அவாய்ட் பண்ணாதீங்க, அங்க போங்க. இன்னைக்கு பெரிய பெரிய டைரக்டர் இருப்பாங்க, பெரிய பெரிய நடிகர் இருப்பாங்க. எடுத்த உடனே சூப்பர் ஸ்டாரா வரல யாருமே, யாரும் கட்சியில உடனே முதலமைச்சரெல்லாம் வரல. சின்ன பொறுப்புல இருந்து வந்தவங்க தான், அடிப்படை உறுப்பினர்கள் இருந்து வந்தவங்க தான். ஆனா இன்னைக்கு இருக்கிற உலகத்துல அதெல்லாம் யாருக்கும் கண்ணுக்கே தெரியல. எடுத்த உடனே ஹீரோ தான், இல்லைன்னா நடிக்கவே மாட்டேன். சில பேர் காமெடியனா நடிச்சுட்டு கதாநாயகனா நடிப்பாங்க, திருப்பி காமெடியனுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா எனக்கு அந்தஸ்து போயிடுங்கிறாங்க. ஒரு இப்போ ஒரு திரைப்படம் ஒண்ணு வந்திருந்தது, பார்த்தேன். இலங்கை தமிழர்களை பத்தி ஒரு அழகா ஒரு படம் ஒண்ணு வந்திருந்தது, டூரிஸ்ட் என்னமோ ஒரு படம். அதுல சசிகுமாருங்கிற ஒரு அருமையான ஒரு டைரக்டர் நடிச்சிருந்தார், ஒரு கதாநாயகர் டைரக்டர். இந்த கதை அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார், நான் பார்த்தேன். இந்த கேரக்டரை யாரு கொடுத்தாலும் நடிக்க மாட்டாங்க, நான் தயாரா இருக்கேன் அப்படின்னார். அதான் பெஸ்ட், அதான் பெஸ்ட், அவ்வளவுதான். இப்ப இந்த கேது, இது நான் ஏன் இந்த உதாரணம் சினிமாவில இருந்து எடுக்கிறேன் அப்படின்னா, அதாவது ராமாயணத்துல அணில் என்ன நினைச்சுதான், ராமனுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சது. ராமனுக்கு இந்த போர்க்களத்துல ஏதாவது ஒரு உதவி பண்ணணும், சீதைய நம்ம கொண்டு வரத்துக்கு நம்மளால ஒரு உதவி பண்ணணும்னு அணில் நினைச்சுதான். அதுக்காக அது எல்லா கட்டத்துக்கும் தரை இறங்குது. இதுல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம எந்த நேரத்திலும் எதுக்கும் தயாராக இருக்கணும், எந்த பொறுப்பு வந்தாலும் ஏத்துக்கணும். இதுதான் கேது உணர்த்துகிறார். ஜென்மத்துல கேது வந்திருக்காருனாலே நமக்கு நிறைய பாடங்களை கத்துக் கொடுப்பார். அதை மட்டும் சரியா பயன்படுத்துங்க. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. இந்த ராகு கேது பயிற்சினால் பயம் வேண்டாம், தெளிவா தைரியமா இருங்க. உங்களுக்குன்னு ஒரு அணை போட்டுக்குங்க. கிடைக்கிற சின்ன வாய்ப்பை கூட பயன்படுத்திங்க, நீங்க சூப்பர் ஸ்டாரா இருப்பீங்க. வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே. ராகு கேது பயிற்சி சரித்திரம் படைக்க வைக்குமே தவிர உங்களை சாதாரணமான ஆளா வைக்காது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். ராகு கேது பயிற்சி உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், நம்புங்க. இந்த ராகு பகவானுக்காக எல்லோரும் செய்யக்கூடிய பரிகாரம், மனசுல துஷ்டமான எண்ணங்களை யாரும் விதைச்சிக்க வேண்டாம், துஷ்டமான தெய்வங்களை வழிபாடு பண்ண வேண்டாம். மனசுல துஷ்டமான விஷயங்களை நீக்கிடுங்கோ, அது ரொம்ப நல்லது. இது ஃபர்ஸ்ட். ராகுக்கு ரொம்ப பிரீத்தமானது உளுந்து. அதனால உளுந்து வடை, உளுந்துல வடை செய்து நீங்க ராகுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. இல்லைன்னா உளுந்து சாதம் நைவேத்தியம் பண்ணுங்க. உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயத்துக்கு போங்க. ராகு கேது பரிகாரமே இதுதான். நவகிரகத்துல இருக்கிற ராகுக்கு ஞாயிற்றுக்கிழமையில நீங்க தீபம் போட்டு, நல்லெண்ணெய் தீபம் போட்டு ராகு பகவானுக்கு உளுந்து சாதம் இல்லைன்னா உளுந்து வடை நிவேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப நல்லது நடக்கும். வாய்ப்பு கிடைச்சா ராகு கேதுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. கேது பகவான் அதே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல பல வண்ண கலர் அதுல ஒரு வஸ்திரம் வாங்கி, ராகுக்கு நீல கலர் வாங்கணும், கேதுக்கு பல வண்ண கலர் வஸ்திரம் வாங்கி கேதுக்கு வழிபாடு பண்ணுங்க. கேதுக்கு நீங்க வந்து வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக கேது பகவான் அனுகிரகத்தை கொடுப்பார். இன்னும் சொல்ல போனா தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணுங்க. கேது பகவான் மிக அற்புதங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. ராகு கேதுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டு சுவாமி தான், ஒன்னு விநாயகர், ஒன்னு துர்க்கை.
பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி பிள்ளையாருக்கு டெய்லி ஒரு நெய் விளக்கு ஏத்துங்கோ. துர்க்கைய ராகு காலத்துல வழிபாடு பண்ணுங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு ராகு கேதுவால ஏதோ வந்துருமோ, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. துர்கா பரமேஸ்வரிட்ட போயிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ஆக ராகு கேது உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். இதான் பரிகாரம். வேற பரிகாரம்லாம் வேண்டாம். உள்ளூர் சிவாலயத்துல முதல்ல ராகு கேது வழிபாடு. எப்ப முடியுதோ திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், காளகஸ்தி, திருப்பாம்புரம், பேரையூர், புதுக்கோட்டை கிட்ட இருக்கு, இது மாதிரி இடங்களுக்கு சென்று வாங்க. திருக்கலாச்சேரின்னு மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்கு. அந்த திருக்கலாச்சேரியில நாகநாத சுவாமி இருக்கார், வழிபாடு பண்ணுங்க, நன்னா இருப்பேன். ராகு கேது கெடுக்க மாட்டார், நிறைய கொடுப்பார், நல்லது நடக்கும்.